அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழக அரசால் ஆசிரியர் தகுதி தேர்வானது வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி தாள் 2க்கான தேர்வு நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்வானது ஆசிரியருக்காகவும் இனிமேல் ஆசிரியராக வரப்போகிறவர்களுக்குமான இந்த தேர்வாக இருக்கும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய முக்கியமான தமிழ் பாடங்களை இணைய வழி மூலமாக நடத்த இருக்கின்றேன். இந்த வகுப்பிற்கு எந்த நிரந்தர கட்டணமும் கிடையாது. உங்களால் முடிந்த அளவு கட்டணம் செலுத்தி இதில் இணையலாம். வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் சனிக்கிழமை தோறும் இந்த வகுப்பானது விடியற்காலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பில் இணைவதற்கு 8248785012 என்ற புலனை எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை அனுப்பி நீங்கள் பங்கேற்கலாம். இணைய வழி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழக அரசால் ஆசிரியர் தகுதி தேர்வானது வருகின்ற நவம்பர் 16ஆம் தேதி தாள் 2க்கான தேர்வு நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்வானது ஆசிரியருக்காகவும் இனிமேல் ஆசிரியராக வரப்போகிறவர்களுக்குமான இந்த தேர்வாக இருக்கும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய முக்கியமான தமிழ் பாடங்களை இணைய வழி மூலமாக நடத்த இருக்கின்றேன். இந்த வகுப்பிற்கு எந்த நிரந்தர கட்டணமும் கிடையாது. உங்களால் முடிந்த அளவு கட்டணம் செலுத்தி இதில் இணையலாம். வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் சனிக்கிழமை தோறும் இந்த வகுப்பானது விடியற்காலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பில் இணைவதற்கு 8248785012 என்ற புலனை எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை அனுப்பி நீங்கள் பங்கேற்கலாம். இணைய வழி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.